அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பீக்கங்காய் இறால் போட்டு தொக்கு மாதிரி செய்கிறது தான் சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், இல்லை சாதத்து கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட் பீக்கங்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அதை க்யூப்ஸ் க்யூப்ஸாக வெட்டிக்கோங்க. ரொம்பவும் வந்து ஸ்லைஸ் பண்ணாமல் ஒரு மீடியம் க்யூப்ஸாக போட்டுக்கோங்க, இல்லைனா அது வந்து ரொம்ப மசிஞ்சிடும். ஸோ இதுக்கு வந்து நான் 2 வெங்காயம், ஹாஃப் டொமேட்டோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து நீல வாக்கிலேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு சட்டி வச்சுட்டு நல்லா காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பின்ன ஸ்ட்ரைட்டாகவே நம்ம வந்து நம்மளோட வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிட வேண்டியது தான். இதில் நம்ம ப்ரான் சேர்க்குறதுனால கடுகு, ஜீரகம் அந்த மாதிரி எதுவுமே நான் ஆட் பண்ணலை. ஸோ நல்லா வந்து வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் வந்து ஆகணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறப்பயே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா வதக்குனிங்கன்னா போதும். அது நல்லா உங்களுக்கு வெங்காயம் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பிசைஞ்சு விட்டு அதுலேருந்து அந்த சாரெலாம் வர மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாகவே மசிஞ்சு நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் இது கூட கருவேப்பிலை அண்ட் பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்து ஒரு மிக்ஸ் மசாலா தான் யூஸ் பண்ண போகிறேன். எங்கள் அம்மா வந்து காயல் கிச்சனோட காயல் மசாலா வந்து ட்ரை பண்ணி அவங்களே வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்னா வந்து நீங்கள் காயல் கிச்சனில் கூட பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை வந்து உங்களுக்கு பிங் பண்ணுறேன். அண்ட் வந்து இந்த காயல் மசாலா போட்ட பின்ன காஷ்மீரி ரெட் சில்லி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ப்ரான் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 150 கிராம் தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் ப்ரான் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ரான் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ப்ரானே வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சமாக அப்படி இப்படி தண்ணி விடும். கொஞ்சமாக அந்த ப்ரான் வதங்கின பின்ன நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த பீக்கங்காவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இதில் நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கூட ஆட் பண்ண தேவையில்லை. Because வந்து பீக்கங்காலாம் வந்து தண்ணி சத்துள்ள காய்கறி தான். அதுலேருந்தே வந்து வதங்குறப்ப நிறைய தண்ணி விடும். இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதுலேருந்து அந்த தண்ணி வர்றது. ஸோ அது நல்லா வந்து தண்ணி விட விட நல்லா கிளறிட்டே இருந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பிளெயினாகவே வந்து கிரேவி மாதிரி நம்ம சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். இல்லை வந்து ரைஸ்க்கு வந்து எந்த குழம்புமே வைக்காமல் இதை மட்டுமே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.